என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மக்களவையில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan பேசிக் கொண்டிருக்கும் போதே மைக் ஆஃப் செய்யப்பட்டதற்கு இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்களவை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓம் பிர்லாவிற்கு வாழ்த்து தெரிவித்து மக்களவையில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, நாடாளுமன்றத்தில் உள்ள செங்கோல் அதிகாரத்தின் அடையாளம் அல்ல என்றும், யார் பக்கமும் சாயக்கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கான நீதி தவறாமையின் அடையாளம் என்றும், எனவே ஆளுங்கட்சி சார்பு நிலை இருக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்த அம்பேத்கர், காந்தி உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகள் மறைவிடத்தில் வைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி சிலைகளை ஏற்கனவே இருந்த இடத்தில் நிறுவ வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்த போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மைக் ஆஃப் செய்யப்பட்டது. மேலும் சபாநாயகர் ஓம் பிர்லா வேறு ஒருவரை பேச அழைத்தார். சபாநாயகரின் இந்த செயலால் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் அதிருப்தியில் சத்தம் எழுப்பி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
மாண்புமிகு அவைத்தலைவருக்கு வணக்கம். மீண்டும் இரண்டாவது முறையாக இந்த அவையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு நான் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் இந்தியா கூட்டணியின் சார்பிலும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கள் இருக்கையில் வலது பக்கத்தில் செங்கோல் உள்ளது. செங்கோல் என்பது அதிகாரத்தின் அடையாளம் அல்ல, யார் பக்கமும் சாயக்கூடாது, நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கான நீதி தவறாமையின் அடையாளமாகும். இந்த இருக்கையின் அழகே நீதி தவறாமைதான். கடந்த காலங்களில் நீங்கள் சிறப்பான ஒரு அவைத்தலைவர், சபாநாயகர் என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். ஆனால் ஆளுங்கட்சிக்கு ஒரு சார்பாகவும் எதிர்கட்சிக்கு ஒரு வகையாகவும் அணுகியிருக்கிறீர்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆளுங்கட்சி என்பது ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு வலுவான கட்சி.
Okay.
ஆகவே ஆளுங்கட்சி சார்பு நிலை இருக்கக்கூடாது என்பதைத்தான் இங்கே எதிர்க்கட்சி தலைவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
Okay, thank you.
கடந்த முறை பல்வேறு மசோதாக்களை பண மசோதா என்று ஆளுங்கட்சி அறிமுகப்படுத்தியது. எது பண மசோதா, மணி பில் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுங்கட்சி மீண்டும் அத்தகைய முயற்சியை மேற்கொள்ளலாம். அதற்கு ஒருபோதும் நீங்கள் ஈல்டு ஆகக்கூடாது, வளையக்கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வைத்து, ஒரு மக்களவைத் தலைவர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நாடாளுமன்ற வளாகத்திற்குள் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தியடிகள் ஆகியோரின், மகாத்மா ஜோதிபா புலே போன்ற மாபெரும் தலைவர்களின் சிலைகளை ஒரு ஓரமாக கொண்டு போய்
Okay. Please, please. Okay. Shri Rajkumar Chabbewal.
ஐயா இளைய பெருமாள் நூற்றாண்டை ஒட்டி அவரது நினைவஞ்சல் தலையை ஒன்றிய அரசு வெளியிட வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஐயா இளைய பெருமாள் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாளில் சமூக மாற்றத்திற்கான போராட்டங்களில் அவர் ஆற்றிய பங்களிப்பை நினைவு கூர்ந்து அவருக்கு எமது வீர வணக்கத்தை செலுத்துவதாகவும், அவரது நூற்றாண்டை ஒட்டி அவரது நினைவஞ்சல் தலை வெளியிட வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசிற்கு வேண்டுகோள் விடுக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஆணவ குற்றங்கள் அதிகரித்து வருவதால் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய சட்ட ஆணையம் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின் அடிப்படையில் சிறப்பு சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆணவ குற்றங்களை தடுப்பதற்காக உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்திய சட்ட ஆணையம் சட்ட விரோத கூட்டம் தடுப்பு சட்டம் என்ற சட்ட மசோதாவை உருவாக்கியதாகவும், ஆனால் அந்த மசோதாவை சட்டமாக்காமல் இந்திய ஒன்றிய அரசு கிடப்பில் போட்டு வைத்திருப்பதாகவும், சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அரசின் அதிகார வரம்பின் கீழ் வருவதால் அந்த சட்ட மசோதாவை தமிழ்நாடு அரசு சட்டமாக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த தீபக் மிஸ்ரா, நீதிபதி ஏ எம் கன்வில்கர், நீதிபதி டி ஒய் சந்திரசூட் ஆகியோர் அடங்கிய அமர்வு வழங்கிய தீர்ப்பு ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஒன்றிய அரசு சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என உத்தரவிட்டிருப்பதோடு, அப்படி சட்டம் இயற்றும் வரை ஒன்றிய அரசு மாநில அரசுகளும் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளையும் பட்டியலிட்டு இருந்ததாகவும், வயது வந்த இருவர் மனம் ஒப்பி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தால் அதற்கு குடும்பத்தின் அனுமதியோ சாதி சமூகம் ஆகியவற்றின் அனுமதியோ தேவையில்லை என தெளிவாக கூறியிருக்கும் உச்சநீதிமன்றம் தடுப்பு நடவடிக்கைகள், நிவாரண நடவடிக்கைகள், தண்டிக்கும் நடவடிக்கைகள் என மூன்று தலைப்புகளில் வழிகாட்டு நெறிமுறைகளை அளித்திருப்பதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட தேதியில் இருந்து ஆறு வாரங்களுக்குள் அனைத்து மாநில அரசுகளும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கண்டிப்போடு உச்சநீதிமன்றம் கூறியிருந்ததாகவும், உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட நடைமுறைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஆட்சியில் இருந்த அதிமுக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்றும், அதன் பின்னர் திமுக அரசு பொறுப்பேற்றதும் விசிக சார்பில் முதலமைச்சர் அவர்களிடம் கடிதம் மூலம் இதை சுட்டிக்காட்டியதாகவும், முதலமைச்சர் தலைமையில் மாநில அளவிலான விழிப்பு கண்காணிப்பு குழு கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் நடைபெற்ற போது அங்கும் இதை எழுத்துப்பூர்வமாக முன்வைத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது சிபிஐஎம் கட்சியின் மாவட்ட அலுவலகத்தையே சாதி ஆணவ குற்றவாளிகள் தாக்கிய அதிர்ச்சி அளிக்கும் சம்பவம் நடைபெற்றிருக்கும் நிலையில் சாதி ஆணவ குற்றங்களை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்றும், அதுவரை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறைகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒன்றிய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானத்தை விசிக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் வரவேற்று பேசினார்.
இன்னா நாற்பது இனியவை நாற்பது என்று என்பது பழந்தமிழருடைய பண்பாட்டு அடையாளம். நின்றது நாற்பது வென்றது நாற்பது என்பது இன்றைய தமிழர்களின் பெருமிதமாக இருக்கிறது.
அது ஒரு கட்சியின் வெற்றியாக மாத்திரம் அல்லாமல் சமூக நீதி என்கிற கருத்தியலின் வெற்றியாக இருக்கிறது என்பதைத்தான் மாண்புமை முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் மறு உறுதிப்படுத்துகிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே மாண்புமை முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு உடனே நடத்த வேண்டும். அதோடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் இணைத்து நடத்திட வேண்டும் என்கிற தீர்மானத்தை விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே, எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் thiruma அவர்களின் சார்பிலே மனம் நிறைந்து வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறார்.
சமுதாய பெருந்தலைவர் ஐயா எல் இளைய பெருமாள் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காட்டுமன்னார் கோவில் நகர செயலாளர் நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் எல் கே மணவாளன், விவசாய சங்க மாநில செயலாளர் பசுமை வளவன், தொகுதி துணை செயலாளர் சக்திவேல் ராவணன் மற்றும் வெற்றிவேந்தன், இளந்தமிழன், கேஸ்பா பாலா, பானுமதேவி ராஜா, மதி, கலையரசன், செல்வகுமார், சுரேந்திரன், வில்லியம்ஸ், ஆற்றல் அரசு, விமல், ரவீந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயற்குழு கூட்டம் கோவில்பட்டி பயணியர் விடுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் விமல் வங்காளியார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் மோச்சன், கோவில்பட்டி ஒன்றிய செயலாளர் மாடசாமி, கோவில்பட்டி நகர செயலாளர் கருப்பசாமி, இளைஞர் எழுச்சி பாசறை மாவட்ட துணை செயலாளர் கரிசல் சேகர், ஒன்றிய செயலாளர் காளிராஜ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மடுவில் ராஜ், தகவல் தொழில்நுட்ப செய்திப் பிரிவு மகேந்திரன் மற்றும் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan பிறந்த நாளையும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தக் கோரி நாமக்கல் மேற்கு மாவட்டம் திருச்செங்கோடு அண்ணா சிலை பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் முகிலன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் செம்மொழி, மேற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன், திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சிந்தனை செல்வன், நாமக்கல் சேலம் மண்டல துணை செயலாளர் அரசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் காமராஜ், கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்க மாநில துணை செயலாளர் குமரன், திருச்செங்கோடு நகர செயலாளர் சக்தி பரமசிவம், திருச்செங்கோடு ஒன்றிய செயலாளர் தினேஷ் கார்த்திக், மகளிர் மாவட்ட பொறுப்பாளர் தீபா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தொடரும் நச்சு சாராய படுகொலையை கண்டித்து நாமக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக திருச்செங்கோட்டில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பூர்ண மதுவிலக்கு வேணும். ஸோ தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கொலை குற்றங்களை தடுக்க வேண்டும். ஸோ இன்றைக்கி உலகம் முழுக்க, இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி அரசு மதுபானங்கிற வகையில் செய்துட்டு இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரம் மதுபான அதை ஒழிக்க வேண்டும்னு சொல்லிட்டு இன்றைக்கி திருச்செங்கோடு மேற்கு மாவட்டம், நாமக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க போற்றுதலுக்குரிய தலைவரின் வழியில் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய லெவலில் நடத்தினோம்.
மேலவளவு அரசியல் உரிமை போராளிகள் வீரவணக்க நாளை ஒட்டி மதுரை மாவட்டம் மேலவளவில் உள்ள அவர்களது நினைவிடத்தில் வரும் முப்பதாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வீரவணக்கம் செலுத்தவுள்ளார். இந்நிகழ்விற்கு முன்னேற்பாட்டு பணிகளை முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். மக்களவை உறுப்பினர்களாக விசிக தலைவர் thol.thirumavalavan, விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பதவியேற்றதை ஒட்டி புதுச்சேரி பத்துக்கண்ணு மற்றும் சேதாரப்பட்டு தொழிற்பேட்டை பேருந்து நிறுத்த பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொகுதி செயலாளர் வீர இளந்தமிழன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன், தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் சிங்க தமிழ்ச்செல்வன், தங்க கதிர்வேல், ஓவியரணி மாநில செயலாளர் மகிழ்வரசு, தொகுதி பொருளாளர் அருள், தொகுதி துணை செயலாளர் பாக்யராஜ் மற்றும் கோவிந்தராஜ், புரட்சி வளவன், இளங்கோ லட்சியராஜ், இளங்கோவன், அமுதகுமார், வெங்கடேசன், தூயவர் வள்ளுவன், ரமேஷ், அங்காளன், செல்வகுமார், ரவி, இளையராஜா, ஆண்டனி, அதியமான், கோபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.